Sulur அருகே சோமனூரில் கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் சங்க அவசர கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சங்க தலைவர் பூபதி தலைமை தாங்கினார். செயலாளர் பாகு கோபாலகிருஷ்ணன், பொருளாளர் ஈஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: விலைவாசி உயர்வு, தொழிலாளர்கள் கூலி உயர்வு, மின்கட்டண உயர்வுக்கு ஏற்பும் கடந்த பதினொன்று ஆண்டுகளாகவே சரியான கூலி உயர்வு இல்லாததை கவனத்தில் கொண்டும் நியாயமான புதிய நெசவு கூலி உயர்வை ஜவுளி உற்பத்தியாளரிடம் பெற்று தரக் கோரி கடந்த ஜனவரி மாதம் பன்னிரண்டாம் தேதி முதல் கோவை, திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களிடமும் தொழிலாளர் நலத்துறை கூடுதல் ஆணையர் அவர்களிடமும் கோரிக்கை மனுக்களை நேரில் கொடுத்தனர். மாண்புமிகு தமிழக முதல்வர், கோவை திருப்பூர் மாவட்ட அமைச்சர்கள் மற்றும் துறை சார்ந்த அமைச்சர்கள் அனைவருக்கும் விசைத்தறியாளர்கள் நியாயமான கோரிக்கை மனுக்களை கொடுத்தோம். கோவை திருப்பூர் மாவட்ட அமைச்சர்கள் கோவை திருப்பூர் தொழிலாளர் நலத்துறை கூடுதல் ஆணையர் அவர்களிடம் முறையிட்டும் புதிய கூலிய உயர்வை நடைமுறைப்படுத்தாத நிலையே தற்போது நீடித்து வருகிறது. உடனடியாக அனைத்து பகுதி ஜவுளி உற்பத்தியாளர்களும் கூலி உயர்வை அமல்படுத்தி நடைமுறைப்படுத்தி விசைத்தறி தொழிலையும் விசைத்தறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சார்ந்த பல லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க வேண்டும். கூலி உயர்வை ஜவுளி உற்பத்தியாளர்கள் முழுமையாக அமல்படுத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஓரிரு ஜவுளி உற்பத்தியாளர்கள் நெசவுக்கு கூலி உயர்வை வழங்க மறுத்து வருவதுடன் கூலி உயர்வு வழங்கும் ஜவுளி உற்பத்தியாளர்களையும் கூலி உயர்வு கொடுக்க வேண்டாம் என தடுத்து வருகிறார்கள்.
கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் இன்று வெங்கடலட்சுமி திருமண மன்றத்திலே நடைபெற்றது.
விசைத்தறி தொழிலாளர்கள் மீண்டும் வேலை நிறுத்தம் மற்றும் பட்டினி போராட்டத்திற்கு ஜவுளி உற்பத்தியாளர்கள் தயார் அறிவித்தபடி ஜவுளி உற்பத்தியாளர்கள் புதிய நெசவு கூலி உயர்வை அமல்படுத்தி நடைமுறைப்படுத்தி தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கூட்டத்தின் நோக்கம் வந்து கடந்த மாதம் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாவட்ட மா பொறுப்பு அமைச்சர்களும் கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்கள், தொழிலாளர் நலத்துறை, கைத்தறித்துறை ஆகியோர் முன்னணியில் கோவை திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கும் கோவை திருப்பூர் மாவட்ட விசைத்தறியாளருக்கும் சங்க கூட்டமைப்புக்கும் இடையே நடந்த கூலி உயர்வு பேச்சுவார்த்தையில் சோமனூர் பகுதி ரகங்களுக்கு பத்து சதவீத கூலி உயர்வும் இதர பகுதி ரகங்களுக்கு பதினஞ்சு சதவீத கூலி உயர்வும் அளிப்பதென
தொடர்ந்து இவ்வாறு கூலி உயர்வு கொடுக்காமல் இருந்தால் அடுத்த கட்ட போராட்டத்திற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்னதான் அச்சங்கங்கள் சட்டங்கள் மற்றும் திட்டங்களை போட்டாலும் அதை செயல்படுத்தும் அதிகாரிகள் சரிவர செயல்படுத்துவதில்லை என தங்கள் ஆதங்கத்தை அங்கு வந்த விசைத்தறி உரிமையாளர் தெரிவித்தார்.
நிர்ணயிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது.
இந்த அவசர கூட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
அதைத் தொடர்ந்து கடந்த ஐந்து வாரங்களில் சோமனூர் பகுதியில் மட்டும் கணிசமான அளவு கூலி உயர்வை அளித்திருக்கிறார்கள். மே அவனாசி, பல்லடம் பகு தெக்கலூர் பகுதி ஜவுளி உற்பத்தியாளர்கள் இதுவரை அந்த புதிய புதிய கூலி உயர்வை வழங்க முன்வரவில்லை. எனவே அவர்கள் ஓரிரு வாரங்கள் ஒரு வாரங்களுக்குள் இந்த புதிய நியாயமான கூலியை அமுல்படுத்த வேண்டும் என்றும், இல்லை என்றால் கோவை திருப்பூர் மாவட்ட கூட்டமைப்பின் சார்பிலே அடுத்த கட்டமாக கூட்டமைப்பு கூடி பல்வேறு போராட்டங்களை அறிவிப்பது என்றும், தொழில் அழிந்து வரும் சூழ்நிலையில் கிடைக்கப்பெற்ற அந்த குறைந்த கூலி உயர்வே இன்னும் அமுல்படுத்தாத சூழலை விசைத்தறியாளர்களுக்கு கடுமையான வேதனையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே தமிழக முதல்வர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த கூலி உயர்வு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என இந்த பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நிறைவேறாம போனால் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
நிறைவேறலைன்னா அடுத்த கூட்டமைப்பு கூட இப்போ போராட்டம் அறிவிக்கப்படும். அது எந்த வகையான போராட்டம் என்பது கூட்டமைப்பு முடிவு செய்யும்.
சாமி தேவராயம்பாளையம். நான் வந்து விசைத்தறி, எனக்கு தறி ஓடிட்டுருக்கு, சொந்தமாக ஓடிட்டுருக்குது. நான் வந்து ரெண்டு ஆள் வச்சு வேலை செஞ்சுட்ருக்கிறேன். நாங்கள் சொந்தமாக குடும்பத்தில் மூணு பேர் வேலை செய்கிறோம். மூணு பேர் வேலை செஞ்சு இந்த தொழில் வந்து எந்த நேரத்துலையுமே நிறுத்திட்டு எங்கே வேணாலும் போகிற அளவுக்கு இருக்குது. மழை காலம் தொழில் காலம் எதுவும் இல்லாமல் சம்பளம் போ போயிட்டுருக்குது. இந்த மாதிரி இருக்கிற தொழில் ஒரு வரவு செலவு நேர்மையாக இருக்கணும்னா பில்லை கொடுக்கோணும், வரவு செலவு போகணும். ஒரு குவார்ட்டர் கடையிலையும் கூட பில்லு வாங்குறது இல்லை இவங்க ஒரு ஒருத்தரும் இப்போ பில்லு வாங்கல.
சரி, இப்போ எப்படி இருக்குது தொழில்? எப்படி இருக்கு?
இப்போ தொழில் என்ன தொழில், இப்போ எனக்கு வந்து கூலி கொடுத்தாங்க, எனக்கு கூலி கொடுத்தாங்க, பில்லு மட்டும் தேவையில்ல, கூலி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு இப்போ சம்பளம் போட்டது வார வாரம் எனக்கு வந்துகிட்டே இருக்குது, எனக்கு வந்துட்டு தான் இருக்குது. எங்கள் பாட்டி கொடுத்தாப்புல.
நல்லபடியாக நடக்குது.
ஆனால் இது இதே மாதிரி இப்போ வந்து இப்போ சொல்கிறத பார்த்தா நின்று போக மாட்டா தெரியுது. நிறைய பேர் கொடுக்காதனால இப்போ நின்று போகுமா எனக்கே டவுட் ஆகுது.
நிறைய பேருக்கு கொடுக்கலீங்களா?
ஆ கொடுக்கலிங்க இப்போ தானே சொன்னாங்க, நிறைய பேர் கொடுக்கலிங்கிறாங்க, பில்லு கொடுக்கலிங்கிறாங்க. இப்போ நம்ம பார்ட்டி வந்து பில்லு போட்டுருச்சு, பில்லு போட்டு அந்த பில்லு வந்துரு, பழைய பில்லு கையில் வச்சுக்கிறேன், அடுத்த பில்லு இந்த மாதம் வந்து அடுத்த வாரம் போட்டுருவாங்க. எனக்கு கொடுக்கல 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 ஒரு சில பார்ட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ, நிறைய பேருக்கு கொடுக்கல. கொடுக்கலன்னு என்ன ஆகுது?
ஆ என்ன கொடுக்கலிங்கும் போது அப்புறம் அவங்க கொடுக்கலிங்கும் போது நிறுத்துமா தறி நின்று போகும்ல. அப்புறம் கட்டுப்படி ஆகுமா? தறி ஓட்டுற ஆளுக்கு கூலி சேர்த்து கொடுத்தாச்சு, அச்சு புடைக்கிற ஆளுக்கு சேர்த்து கொடுத்தாச்சு, சேர்த்து கொடுக்க போகிறோம். பாவு உடைக்கிற ஆள் சேர்த்து கொடுக்க போகிறோம். ரெண்டு மூணு வருஷமாக வந்து ஏற்றுன கூலி இறக்கி அவங்களுக்கெல்லாம் கூலி குறைக்காமல் கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து கூலி குறைச்சா என்ன ஆகுது? இப்போ எங்களுக்கு அடிவாங்களோ, கரண்ட் சார்ஜ் ஏறிடுச்சு, இது வே வேலையை கூலி கூலி போயிட்டுருக்குது, தறி நிற்காம விட மட்டும் எங்களுக்கு லாபம்.
வேலை கூலி.
இது வந்து இதே மாதிரி ஓடுனா அப்புறம் கூலி பேசினபடி கொடுத்தாலும் மட்டும்தான் தொழில் ஓடும். இல்லைன்னா கண்டிப்பாக மில்லு மில்லு எப்படி போச்சு, மில்லு எப்படி அவுட் ஆச்சு, அதே மாதிரி தான் அவுட் ஆகுது.
உங்களுக்கு அரசாங்கம்
நல்லா தெரியுது.
அரசாங்கம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குதா இல்லையா?
அரசாங்கம் சுத்தமாக சரியில்லை. அரசாங்கம் பொறுத்த நினச்சா இந்த செடி சரி பண்ணி போடலாம். ரெண்டு அரசாங்கம் தான், ரெண்டு மத்திய அரசாங்கம் சொல்லுச்சு, மத்திய அரசாங்கம் பில்லு கொடுத்து சொல்லுச்சு, தமிழக அரசும் சொல்லுச்சு. அவங்க சரி, அரசு அதிகாரி கரெக்டானா போதும். நம்மளுது ஸ்கூல் பிரச்சனையில் பில்லு கேட்டதுக்காக மூணு வருஷம் செய்து பிரச்சனையாச்சு. நம்ம தம்பி பிள்ளைக்கு பில்லு கேட்டதுக்கு அரசு மாவட்ட ஆட்சியர் பில்லு கேட்டாப்புல.
சரி, இப்போ தறி பிரச்சனை சொல்லுங்க.
தறி பிரச்சனை தான், தறி பிரச்சனை பில்லு க பில்லு கொடுக்காம பத்து பைசா கூலி கொடுத்து தறி கண்டிப்பாக நின்று போகும். மாற்று கருத்து இல்லை.